நம்ம கூட இந்த கண்டஸ்டண்ட்டை நிறைய திட்டிட்டோங்க. ஆனால் உண்மையான கல்பிரிட் யாருன்னா பிக் பாஸோட கண்டென்ட் கிரியேஷன் டீமும் அந்த 1 hour ப்ரோக்ராமை எடிட் பண்ணுற டீமும் தாங்க. உண்மையிலே கண்டென்ட்ஸ் வந்து அங்கங்கே ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், சின்ன சின்ன விஷயம் பண்ணணும், சிரிக்க வைக்கணும், சண்டை போடணுன்ட்டு நிறைய தான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த 1 hour ப்ரோக்ராமில் எதுக்கு தான் இப்படி மட்டமாக எடிட் பண்ணி போடுறாங்கன்னு தெரில. அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியே மொத்தமாக க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு தான் இவங்க எடிட் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியுது. காரணம் என்னென்னா, அவங்க வந்து சின்ன சின்ன மொமெண்ட்ஸ் பண்ணுறத இவங்க ஒரு கோர்வையாக கொடுக்கணும்னு நினைக்கிறது இல்லை. ஒரு சின்ன உழைப்பு போட்டால் தானே இவங்களோட கண்டென்ட் கிரியேட்டிங் டீம் வந்து என்னென்ன டாஸ்க்கெலாம் கொடுக்குறாங்களோ அதை மட்டும்தான் 1 ஹவரில் காமிக்கணும்னு நினைக்கிறாங்க போல். இல்லைன்னா இவங்களுக்கு என்ன தான் கண்டென்ட்டுன்றதை ஐடென்டிஃபை பண்ணுறதே கஷ்டம் போல். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பித்ததே, 1 hour ப்ரோக்ராமை பார்க்க ஆரம்பித்ததே ராணவ் அடிப்பட்டது தொடர்பான அந்த ப்ரோமோக்காக தான். என்ன ஆச்சு, எப்படி அடிபட்டுச்சு அப்படின்றத பார்க்குறதுக்காக தான். அதை விட்டுட்டு அதை காமிக்காமல் கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அந்த சக்கரை பற்றியே அவங்க பேசின்னு இருக்காங்க. அது ஏன் இந்த 1 hour காமிக்கணும் அப்படின்றது வந்து என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸாக கட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் அது தொடர்ந்து ஒரு 1/4 மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ணதே வந்து வேஸ்ட் அப்படின்னு தான் தோணுச்சு. நானே 1.5x வச்சுட்டு அப்புறம் ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு தான் அது ரொம்ப ரொம்ப மொக்கையாக போச்சு. அதுக்கு பதிலாக அதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்கை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அமைக்கப்பட்ட மேடையில் soundaryaவும் ஜெஃப்ரியும் வந்து பாட்டு நிகழ்ச்சி மாதிரிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் மொத்தமாகவே கட் பண்ணிட்டாங்க. அதை டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாவது ஆடியன்ஸுக்கு ஒரு ஃபன்னாக இருந்திருக்கும். உண்மையிலே சொல்கிறேங்க, ஜெஃப்ரி வந்து soundarya வந்து அந்த கானா பாட்டு மூலமாகவே கவுண்டர் கவுண்டராக கொடுத்து கொடுத்து கலாய்ச்சதாகட்டும், பதிலுக்கு soundarya பாட தெரியாமல் திரு திருன்னு முழிச்சது, இல்லை லிரிக்ஸே தெரியாமல் இஷ்டத்துக்கும் வார்த்தையை போட்டு சொதப்பி பாடினது, soundarya அவங்க மிமிக்ரி குரலில் பாட்டு பாட ஆரம்பித்து அப்படியே ஒரிஜினல் குரலுக்கு டிரான்சிஷன் ஆனது அப்படின்றதெல்லாம் ஹவுஸ்மேட்ஸே விழுந்து விழுந்து சிரிச்சுன்னு இருந்தாங்க. பட் அதெல்லாம் இவங்க டெலிகாஸ்ட் பண்ணாமல் தேவையில்லாத இந்த சக்கரை மேட்டருக்கு போய் இவ்வளோ நேரம் பேசின்னு இருக்காங்க. இது என்ன தான் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. பிக் பாஸ் மேடை அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய திறமையை வெளிக்காட்டுற மேடை அப்படின்ற மாதிரி தான் இவங்களே சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ஜெஃப்ரி அன்னைக்கு கானா பாட்டு பாடினது. ஜெஃப்ரியோட ஒரிஜினல் திறமை அப்படின்றது வந்து கானா பாட்டு பாடுறதா தான் அவரே வந்து பிக் பாஸ் மேடையில் சொல்கிறாரு. அந்த பாட்டில் வந்து நிறைய பேர் ஹவுஸ்மேட்ஸே வந்து ஆச்சரியமாக கேட்டாங்க. 24/7 பார்த்தீங்கன்னா எப்படிரா இவ்வளோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுக்குற, அதுவும் ஒரு பாட்டில் அந்த லிரிக்ஸை மேட்ச் பண்ணி ஒரு டியூனோட எப்படிரா கவுண்டர் கொடுக்குறேன்னு நிறைய பேர் ஆச்சரியமாக கேட்டாங்க. இதுதான் உண்மையிலே ஜெஃப்ரி வந்து அவனோட திறமையை காமிச்ச இடம். ஆனால் அது எந்த இடத்துலையுமே காமிக்காமல் இவங்க டாஸ்க்கை மட்டும் காமிச்சு மக்கள்கிட்ட என்ன தான் ஜெஃப்ரி கிட்ட அவங்க ரீச் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. எல்லாத்தையும் மன்னிச்சிடலாங்க, அந்த டாஸ்கையாவது உருப்படியாக காட்டி தொலைகிறாங்களா? நேற்று ராணுவ அடிப்பட்ட Promo வந்தவொடனே 24/7 பார்த்த எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஜெஃப்ரியையும் மற்றவங்களையும் காப்பாற்றணும் அண்ட் அருண் மேலே குறிப்பாக இருக்கிற ஆடியன்ஸுக்கு இருக்கிற கோவத்தை வந்து அப்படியே சஸ்டெயின் பண்ண வைக்கணுன்ற அளவுக்கு இவங்க எடிட்டிங் வேலை பார்த்தாங்கன்றது நல்லாவே புரியுது. ஏன்னா கேம் ஆரம்பிக்கும் போது முதல்லேருந்தே வந்து அருண் சொல்லியிருப்பார், இது வந்து ரொம்ப மோசமாக போகும், இது கல்லுடா பார்த்து, இது நார்மல் இதெல்லாம் கிடையாது, உண்மையிலே அடிபடும் இந்த கல் அப்படின்றதெல்லாம். அந்த டைலாக்லாம் அப்படியே கட் பண்ணிவிட்டு இது சண்டையாக போகுது அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் அருண் சொன்ன மாதிரி இவங்க காமிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரி தள்ளி விட்டதே இவங்க காமிக்கவே இல்லை. ஒருவேளை ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, இல்லை ஜனங்க எலிமினேட் பண்ணிடுவாங்கன்னு பயந்து ஜெஃப்ரியை காப்பாற்றுறதுக்காக இப்படி பிக் பாஸ் பண்ணாங்களே அப்படின்றதும் நம்மளுக்கு புரியல. மொத்தத்தில் Raanav வந்து அதை அட்மிட் ஆயிருந்தபோது என் soundaryaலாம் என்னென்ன பேச்சு பேசினாங்கன்றது கணக்கு வழக்கே இல்லைங்க. நீங்கள் அந்த 1 hour ப்ரோக்ராமில் பார்த்ததெல்லாம் ஜஸ்ட் ஒரு 10% தான் அப்படின்னு சொல்லலாம். 24/7 பார்த்தவங்களுக்கெல்லாம் அவ்வளோ கோவம் வரும். ராணவ் நடிக்கிறாங்க அது இதுன்னு சொன்னதெல்லாம் ரொம்ப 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 வன்மத்தை கக்கின ஒரு தினமாக தான் நேற்று இருந்தது. இன்ஃபேக்ட் ராணவ் வந்து போய் அடிபட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூட அவன் நடிக்கிறான், அவன் மூஞ்சி எங்கே கொண்டு வந்து வச்சுப்பான் அப்படின்னு தெரிலன்ட்டு இஷ்டத்துக்கும் பேசினாங்க. 1 hour program பார்த்தவங்களுக்கு ஏன்டா இவங்க திடீர்னு இவ்வளோ அழுது ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணியிருக்கும். அதுக்கு காரணம் அந்த ஒரு ஃபுல் டேவும் அவங்க உட்காந்து வன்மத்தை கக்குனது கக்குனபடியே இருந்தாங்க. ஐயையோ நம்ம பேசினதெல்லாம் வெளியில் எப்படி போய் ரீச் ஆகும்னு தெரியலையே, ஜனங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிப்பாங்களோ அப்படின்றதால தான் அழுது புலம்பி எல்லோரும் சீன் போட்டாங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்றது தான் உண்மை. பட் பிக் பாஸ் இவங்களை ஆல்ரெடி காப்பாற்றணும், Vijay டிவியோட ப்ராடக்ட்ஸை பிஆர் வச்சுருக்கிறவங்களாம் காப்பாற்றணும்னு ஆல்ரெடி முடிவு பண்ணுறதால டெலிகாஸ்ட் பண்ணதே ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு தெரியாததால தான் இவ்வளோ பில்டப் விட்டு இவங்க அழுது புலம்பி சீனெல்லாம் போட்டிருக்காங்க. ஒருவேளை பிக் பாஸ் வந்து இல்லைம்மா இதெல்லாம் நான் டெலிகாஸ்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இவங்க அந்த அழுறது கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்க பாட்டுக்கு வன்மத்தை கக்கின்னு தான் இருந்திருப்பாங்க. இதே ராணவ் வந்து வேறு ஏதாவது ஒரு ஹவுஸ்மேட்டை இப்படி தள்ளி விட்டு அவங்களுக்கு அடிபட்டுருந்துச்சுன்னா இந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் சும்மா உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் அப்போ தான் நாங்கள் எவ்வளோ பாசம் எவ்வளோ அன்புன்றதெல்லாம் பொங்கி வந்து காமிச்சிருப்பாங்க. ranjith வந்து எல்லாருக்கும் ஒரு கிளாஸே எடுத்திருப்பார், அன்புனா என்ன பாசம்னா என்னான்ட்டு. பட் அடிபட்டது ராணவ் அப்படின்றதால இவங்க பாட்டுக்கு வன்மத்தை காக்கினது மட்டுமே ஒரு ப்ரையாரிட்டியாக வச்சு பண்ணியிருந்தாங்க. டாஸ்க்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸை தாங்க ஃபஸ்ட்டு குறை சொல்லணும். ஏன்னா vj Vishal கரெக்டான ஒரு பாயிண்ட் சொன்னார். நம்ம வந்து ஒருத்தன் விழுந்து அடிபட்டு கிடக்கும் போதும் நம்ம வந்து டாஸ்க்கு தான் ஆடணுன்ட்டு அவங்க பஸ்ஸர் அடிக்கிறாங்கன்னா எந்த விதமான மனிதத்தன்மையும் இருக்கக்கூடாதுன்னு தான் பிக் பாஸ் எதிர்பார்க்குறாரோ அப்படின்ற கேள்வி தானே வருது. ஏன்னா ஒருத்தர் அடிபட்டு கிடக்கும்போது பிக் பாஸ் தானே முதல்ல டாஸ்க்கை ஹால்ட் பண்ணியிருக்கணும். பட் அது பண்ணாமல் பிக் பாஸ் வந்து நீங்கள் இன்னும் அடிச்சுன்னு சாவுங்கடா அப்படின்னு சொல்லி பஸ்ஸர் அடித்த மாதிரி தான் நம்மளுக்கும் ஃபீல் ஆச்சு. பட் இந்த இடத்துல அருண் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்டையும் வந்து பிக் பாஸ் டீம் வந்து கட் பண்ணிட்டாங்க. அதாவது பிக் பாஸ் பாட்டுக்கு பஸ்ஸர் அடிச்சிருவாரா, 100 நாள் கழித்து நம்ம எல்லாரையும் வெளில துரத்திடுவாங்க, ஆனால் நம்மளுக்கு அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, நம்ம கையை உடச்சின்னு காலை உடச்சின்னு போய் வெளியில் காலம் தள்ளக்கூடாது, நம்ம கேம் ஆடுறோம் ஆடலன்றதெல்லாம் செகண்டரி, பட் நம்மளை ஃபஸ்ட்டு ஒழுங்காக பார்த்துக்கணும் அப்படின்ற பாயிண்ட்டை அருண் சொல்லியிருந்தார். பட் அதையும் வெற்றிகரமாக எடிட்டிங் டீம் வந்து கட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் வரவே இல்லை. மொத்தத்தில் இது இவங்க தான் வின் பண்ணணும், இவங்களுக்கு மட்டும்தான் ஆதரவாக இருக்கணும், இவங்களுக்கு எதிராக தான் இருக்கணும் அப்படின்றத ஷோ ஆரம்பித்த முதல் நாள்லேயே டிசைட் பண்ணிட்டு தான் இந்த பிக் பாஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க போல். இந்தந்த கண்டஸ்டண்ட்டுக்கு ஃபேவராக இருக்கணும், இந்தந்த கண்டஸ்டண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கணும்ன்ட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லாதவங்களும் ஒவ்வொருத்தரை வெளில அமைச்சிருக்காங்க அப்படின்றது தான் புரிஞ்சிக்க முடியுது. உண்மையிலே மக்கள் பார்த்துட்டு ஓட்டு போடுறாங்க, அவங்களுக்கு கொஞ்சமாவது மதிப்பு கொடுக்கணுன்னா Bigg Boss content creation team and editing team உண்மையிலே கொஞ்சமாவது அதற்கான ஜஸ்டிஸை பண்ணுமே தவிர உங்களுக்கான ஃபேவரான ஆளுங்களது மட்டும் எடிட் பண்ணி போடுறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். உங்களுக்கு 24/7 நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ராணவ் அடிப்பட்டதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.